ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான காரப்பொடி மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சட்டி பார்த்திங்கன்னா அடுப்பில் வச்சுருக்கேன். 5 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் சீரகம், இது ரெண்டுமே சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா 1.5 கைப்பிடி அளவுக்கு நல்லா சேர்த்துருக்கேன். அதையுமே இது கூட சேர்த்துடலாம். கூடவே பார்த்திங்கன்னா 10 பல் அளவுக்கு பூண்டு. இதை வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம புளி தண்ணி கரைச்சி எடுத்துக்கலாம். எப்பயுமே நம்ம செய்கிற மீன் குழம்பு மாதிரி தான் இதுவுமே செய்ய போகிறோம். ஆனால் பாதி தக்காளி வந்து நம்ம கரைச்சி சேர்த்துக்கலாம், பாதி வந்து அரைச்சி நம்ம வெங்காயத்து கூட சேர்த்துக்கலாம். புளி பார்த்திங்கன்னா ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நான் எடுத்து ஊற வச்சு வச்சுருந்தேன். புளி கூடவே பார்த்திங்கன்னா உப்புமே சேர்த்து ஊற வச்சுருந்தேன். உப்பு வந்து குழம்புல சேர்க்க தேவையில்லை, ஏன்னா புளியிலே வந்து உப்பு போட்டிருக்கறனால. இப்போ புளி தண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா 5 தக்காளி வந்து அரைக்கிறதுக்கு வச்சுருந்தேன். அரைச்ச தக்காளியில் பாதி வந்து நம்ம வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். 5 தக்காளி எடுத்திருந்தேன். அதில் பாதி வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயில் போட்டு வதக்கிடலாம். மீதியை வந்து இந்த மாதிரி புளி தண்ணி கூட கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். இதையுமே வடிகட்டி ஒரு பக்கம் எடுத்து வச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் வதங்கிட்டு இருக்குது. இதில் அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கலைன்னா இந்த டைமில் நம்ம சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுருக்க தக்காளியுமே அது கூட சேர்த்துட்றேன். இது கூட பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாமே நல்லா பச்சை வாசனை போயிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிடணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மிளகாய்த்தூளோட பச்சை வாசனை எல்லாமே போயிருச்சு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் வந்து பச்சை கருவேப்பிலை இருந்தால் சேர்த்துக்கங்க, நல்லா சூப்பர் வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தக்காளி தண்ணியை இது கூட சேர்த்துடலாம். தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்ற தேவையில்லை. நம்ம குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். இந்த டைமில் உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க. எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. நான் தட்டு போட்டு மூடி வச்சிட்டேன். நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க காரப்பொடி மீனில் உப்பு மஞ்சத்தூள் போட்டு பெரட்டி வச்சுக்கலாம். நல்லா சூப்பராக வந்து குழம்பு கொதிச்சிட்ருக்கு. இந்த காரப்பொடி மீன் பார்த்திங்கன்னா இடுப்பு வலி, கை கால் வலி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க மீன் வாங்குறவங்க. எப்பயுமே இது வாங்கி செய்யுங்கம்மா, கை கால் வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லது, முதுகு வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மீனில் வந்து பார்த்திங்கன்னா உப்பு மஞ்சத்தூள் போட்டு நம்ம பெரட்டி எடுத்துக்கலாம். இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா டெலிவரிக்கு அப்புறம் வந்து இந்த மீன் குழம்பு வச்சு கொடுப்பாங்க, குழந்தை பிறந்தவங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப மருத்துவ குணம் கொண்ட இந்த மீன் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருந்துச்சு. குழம்பு பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. கடைசியாக நம்ம பிரட்டி வச்சுருக்க மீன் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம மல்லியில போட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான காரப்பொடி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.